الله وبركاته الحمد لله الحمد لله رب العالمين نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا يا ويلتا ليتني لما اتخذ فلانا خليلا لقد أضلني عن الذكر بعد إذ وكان الشيطان للإنسان خدولا باسط تركوري سخودر الكلي بريور الكلي تايمار الكلي سخودر الكلي يرابو طلق نريب نريبو سيدة دركت براك نهلو تقوري وزنانگلوم அதனுடைய பின்னணியையும் நாம் பார்த்து வருகிறோம் தலைப்பிற்குள்ளாக செல்வதற்கு முன்பாக ரமதானினுடைய மாதம் என்பது நமது அமல்களை சீர்படுத்தக்கூடிய ஒரு மாதம் அதிலும் மிக மிக முக்கியமாக ஃபர்தான தொழுகைகளில் நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் அல்லாஹ் அபுல்லாலே நாம் எல்லாம் இப்பொழுது இரவு தொழுதோம் இந்த இரவு தொழுகையினுடைய ஜமாத்தை விட மிக ஏற்றமான ஒரு தொழுகை லுகரினுடைய ஜமாத்தினுடைய தொழுகை அசரினுடைய ஜமாத்தினுடைய தொழுகை பருதான தொழுகைகளில் இரவு தொழுகைகளில் நாம் ஆர்வம் காட்டுகிறோம் அலமதுல்லில்லா வரவேற்க வேண்டிய ஒரு வி விவகாரம் அல்லாஹ் ஆலமின் இன்னும் நம்முடைய உள்ளங்களில் இதுபோன்ற அமல்களில் ஆர்வத்தை அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும் என்றாலும் ஃபருதான தொழுகைகளினுடைய ஜமாத்தை நாம் தவற விடுவோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பாவம் தொழுகையை விடுவது எப்படி ஒரு பாவமோ அதுபோன்று ஜமாத்தினுடைய தொழுகையை விடுவதும் ஒரு பாவமாகவே கருதப்படும் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லவா அல்லாஹுவின் தூதர் முசல்லாவிலே நிற்குகிறார்கள் திரும்பி பார்க்குகிறார்கள் தொழுகைக்காக சில நபர்களினுடைய முகத்தை காணவில்லை அல்லாஹுவின் தூதர் சொல்றாங்க பிலாலை இக்காமத்து சொல்ல சொல்லி என்னுடைய இடத்திலே வேறு ஒருவரை நிப்பாட்டி விட்டு யாரெல்லாம் தொழுகைக்கு வராமல் வீட்டிலே தொழுகிறார்களோ அவர்களினுடைய வீட்டை எரிக்க வேண்டும் என்பதாக கூட என்னுடைய உள்ளம் தோன்றுகிறது என்று அல்லாஹுவின் தூதர் கடினமாக பேசினார்கள் பாதலால் நண்பான உறவுகளே இது ஒரு பயிற்சியினுடைய மாதம் ஏனைய மாதத்திலெல்லாம் ஃபஜிற தொழுகைகள் சாதாரணமாக தவறிப்போகும் ஆனால் அல்லாஹ் அஸல் ஃபஜருக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவே நம்மை எழுப்பி உன்னாலும் எழ முடியும் என்று அல்லாஹ் நமக்குள்ளாக உணர்த்தி அதுபோலத்தான் ஜமாத்தினுடைய தொழுகைக்கும் நம்மால் என்ன செய்ய முடியும் வர முடியும் அதனால் அதிகமதிகமாக ஃபருதான தொழுகைகளை பேணக்கூடியவர்களாக குறிப்பாக ஜமாத்தோடி பேணக்கூடியவர்களாக நம்மை என்ன செய்ய வேண்டும் மாற்ற வேண்டும் இந்த ரமதான் அதற்கு ஒரு காரணமாக காரியமாக இருக்க வேண்டும் என் அன்பான சகோதரர்களே அல்லாஹ் அல்லாஹர் ஆலமீன் இன்றைக்கு நாம் காணக்கூடிய குர்ஆனினுடைய வசனம் என்பது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனம் இருபத்தி எட்டாவது வசனம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன கூறுகிறான் பின்னால் இந்த வசனம் எதற்கு இறங்கியது என்பதை நாம் பின்னால் பார்க்கலாம் எவ்ம யவுதுல்லாலிமு அலா எதி ஒரு நாளில் அநியாயக்காரன் தன்னுடைய கைகளை கடிக்கக்கூடிய ஒரு நாள் வரும் தனி அப்படி கை விரல்களை கடித்து பொழுது அவன் பேசுவான் எனக்கு வந்த நாசமே இத்தகது வாழும் காலத்தில் இறை தூதரை அல்லவா நான் பின்பற்றி இருக்க வேண்டும் யாத்தாலை எனக்கு வந்த நாசமே ஹலீலா இந்த எனது நண்பனை நான் உற்ற நண்பனாக எடுத்திருக்காமல் இருந்திருக்க வேண்டுமே அத்தாட்சிகளும் வசனங்களும் வந்ததற்கு பிறகும் கூட இவனால் நான் வழிகெடுக்கப்பட்டேன் நிச்சயமாக ஏமாற்றக்கூடியவன் என்று அல்லாஹு நிறைவு செய்கிறான் இந்த வசனம் எப்பொழுது இறங்கியது இந்த வசனத்திற்கான பின்னணி என்ன சுருக்கம் என்ன கெட்ட நண்பர்களோடு யார் சகவாசம் வைத்திருப்பார்களோ நாளைக்கு மறுமையில் அவர்கள் கண்ணீரோடி புலம்பக்கூடிய புலம்பலை எல்லா பதிவு செய்கிறார் இந்த வசனம் இறங்கியதற்கான பின்னணி அப்துல்லா ஹிபுனு அப்பாஸ் ரது அல்லாஹூ அவர்கள் கூறுகிறார்கள் மக்காவிலே ஒரு இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள் ஒகுபா இபுனு அபி முயத் என்று சொல்லக்கூடியவர் இவர் ரொம்ப நல்ல மனிதர் ஒகுபா இபுனு என்று சொல்ல இவரும் அதே போன்று இவரினுடைய நண்பனாக இனி ஒரு மனிதரும் இருந்தார்கள் இருவரும் பிரியாத நண்பர்கள் மிகவும் நேசத்தோடு இருப்பார்கள் எப்பொழுதுமே நாம் பேசுவோம் அல்லவா இரு உடலாய் இருந்தாலும் ஒரு உயிராய் பயணப்படக்கூடியவர்கள் என்று நாம் சொல்வதை போன்று இந்த இருவருமே எப்பொழுதுமே நெருக்கத்திற்குரியவர்களாகவே இருப்பார்கள் அந்த நேரத்தில் இந்த உக்குபாவிற்கு ஒரு நல்ல குணம் உண்டு அல்லாஹுவின் தூதாஹு அரை செல்லம் இவர் ஒரு இறை மறுப்பாளர் ஆரம்ப காலகட்டத்திலும் சரி மரணிக்கும் பொழுதும் இறை மறுப்பாளர் அதைத்தான் நான் பேசுகிறேன் அந்த இறை மறுப்பாளர் அவ்வப்பொழுது அல்லாஹுவின் தூதரையினுடைய சபைக்கு வருவார் அல்லாகுவின் தூதரோடு அமர்ந்து கொள்வார் அல்லாகுவின் தூதர் சொல்லக்கூடிய செயல் செய்திகளை எல்லாம் உள்வாங்கிக் கொள்வார் இப்படியாக காலம் ஓடுகிறது அல்லாஹுவின் தூதரை எதிர்க்க மாட்டார் ஆனால் இவரோடு இருக்கக்கூடிய நண்பர் இருக்கிறாரே அல்லாஹுவின் தூதரை மிக கடுமையான முறையில் என்ன செய்வார் என்று சொன்னால் உபயுணு என்பதாக சொல்லப்படும் இவரினுடைய நண்பனினுடைய பெயர் இவன் அல்லாஹுவின் தூதரை கடுமையாக எதிர்க்கக்கூடியவன் அவனும் இஸ்ராத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை இவரும் இஸ்ராத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனாலும் ஒரு நல்லெண்ணமுடையவர் இந்த உஹ்பா என்பவர் அல்லாஹுவின் தூதரினுடைய சபையிலேயே அமர்ந்திருக்கக்கூடியவர் அதிகம் அதிகமாக விருந்து உபச்சாரம் செய்யக்கூடியவர் இவர் எப்பொழுதெல்லாம் பயணம் மேற்கொள்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அவர் என்ன செய்வார் என்று சொன்னால் விருந்துகளை வைத்து மக்களை எல்லாம் உறவுகள் நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டு விருந்து வைத்ததற்கு பிறகுதான் அவர் என்ன செய்வார் வியாபாரத்திற்காக பயணப்படுவார் இது இவரினுடைய தனிப்பட்ட ஒரு நல்ல குணம் ஒரு முறை என்ன செய்கிறார் என்று சொன்னால் கவனத்தோடு அணுக வேண்டும் நட்பு என்பது வாழ்க்கையில் எங்கே கொண்டு போய் நிப்பாட்டும் என்பதற்கு இந்த வரலாறு மிகப்பெரிய ஒரு சான்று அல்லாஹுவினுடைய வார்த்தை மிகப்பெரிய ஒரு சான்று இந்த உக்குமா நல்ல குணமுடையவர் பல நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர் யாரையும் எடுத்தறிந்து பேச மாட்டார் யாரையும் முகத்திலே சுந்துவதைப் போன்று நடக்க மாட்டார் நல்ல விருந்துபச்சாரம் செய்யக்கூடியவர் இப்படி நல்ல பல குணங்களுக்கு சொந்தக்காரர் ஆனால் இறை மறுப்பாளர் அல்லாஹுவின் தூதரனுடைய அழைப்பு பணியிலே வந்து அமர்ந்து கொள்வார் அல்லாஹுவின் தூதர் சொல்வதை காது கொடுத்து கேட்பார் ஆனால் இவரினுடைய நண்பர் உபை இருக்கிறாரே உபை அதுக்கெல்லாம் ஏற்றமானவர் கிடையாது அவர் எதுவுமே சட்டை செய்வதே கிடையாது ஓய்வர் இவர் ஒரு நாள் பயணம் வியாபாரத்திற்காக பயணம் செய்வதற்கு முன்பாக மக்காவினுடைய முக்கியமான நபர்களை எல்லாம் என்ன செய்கிறார் என்று சொன்னால் விருந்துக்காக அழைப்பு கொடுக்கிறார் விருந்து உபச்சாரம் நான் பயணம் போறேன் வியாபாரத்திற்காக போனால் பல மாதங்கள் பல வருடங்களாக கூடும் ஆதலால் தற்பொழுது நான் ஒரு விருந்து வைத்திருக்கிறேன் என்று எல்லா மக்களையும் கூப்பிடுகிறார் தன்னுடைய ஜீரான் அயல்வாசிகள் மக்காவினுடைய பெரும்பான்மையால் எல்லோரையும் கூப்பிடுவதை போன்று நபிகள் நாயகம் சொல்லலாஹூ அவர்களை அவர்களையும் விருந்து பச்சாரத்திற்கு கூப்பிடுகிறார் அப்ப அல்லாஹுவின் தூதர் அவர் விருந்து பச்சாரத்திற்கு அழைப்பு கொடுக்க வரும் பொழுது உங்கள் பச்சாரத்தை ஏற்றுக்கொள்வது இரண்டாவது நான் சொல்லக்கூடிய அழைப்பு பணியை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டால் நன்றாக இருக்குமே என்று அவரை உட்கார வைத்து அல்லாஹுவின் தூதர் அழைப்பு பணி செய்கிறார்கள் அந்த இடத்திலே உக்குபாவிற்கு அழைப்பு பணி மிக பிடித்து போய்விடுகிறது அல்லாஹுவின் தூதரினுடைய கரத்தை பிடித்து இஸ்ராத்திற்குள்ளாக வருகிறார் அல்லாஹுவின் தூதரும் அந்த விருந்து உபச்சாரத்தில் கலந்து கொள்கிறார்கள் விருந்து உபச்சாரம் முடிந்ததற்கு பிறகு அவரினுடைய நண்பன் நண்பன் உபைபுன் ஹலப் இருக்கிறானே அவன் வெளியூருக்கு சென்றிருந்தான் அவனால் அந்த விருந்து உபச்சாரத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை மக்கள் எல்லாம் அந்த உபயுன் வந்தவுடன் மக்கள் எல்லாம் சொல்கிறார்கள் உன்னுடைய நண்பன் உக்குபா மதம் மாறிவிட்டான் நண்பன் பிரியாத நண்பன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாயே இரு உடலாய் ஒரு உயிராய் வாழ்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தாயே அந்த முகம் கொள்கையை நண்பன் உக்குபா ஏற்றுக்கொண்டான் தெரியுமா என்பதாக உபயுன் மக்காவாசிகள் எல்லாம் சொல்கிறார்கள் உக்குபா நண்பனை பார்ப்பதற்காக வருகிறார் நண்பன் த அன்றைய காலத்தில் சொபா உல் ஹைர் என்று சொல்வார்கள் காலை வணக்கம் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா அன்றைய கால முறை அப்படித்தான் சபாஹுல் ஹைர் என்று சொல்வார்கள் அல்லாஹுவினுடைய அதை மாத்தி கொடுத்தார்கள் அசலாம் அரமத்துல்ல அப்ப அந்த ஆள் வந்து எனக்கு நண்பனே என்று பொழுது அவன் பதில் சொல்லல முகத்தை திருப்பி கொள்கிறான் அப்ப கேட்கிறாரு நீயே என் பேசுறது இல்லை நீயே என் கூட பழகிறது இல்ல பழைய மாதிரி நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் ஏன் முகத்தை நீ திருப்பி கொண்டாய் என்பதை போன்று கேட்ட பொழுது உடனே அந்த உபயகுனு ஹலப் சொல்கிறான் உன்னுடைய முகமும் என்னுடைய முகமும் இனி ஒரு நாளும் ஒன்றாக இருக்காது இனி ஒரு நாளும் உன்னோடி நான் சேருவதாக இல்லை நீ எப்படி முஹம்மதினுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ள கூடும் என்று கோபமாக சப்தமிடுகிறார் கத்துகிறான் புலம்புகிறான் உடனே இவன் சமாதானப்படுத்துகிறான் உஹுபா நீ நினைப்பதைப் போன்று உளப்பூர்வமாக நான் அந்த கொள்கையில் சேரவில்லை விருது உபச்சாரத்திற்கு அழைப்பு கொடுக்க சென்ற பொழுது அவர் எனக்கு அழைப்பு பணி செய்தார் அதை ஏற்றுக்கொண்டால் விருந்துக்கு வருவதை போன்று எனக்கு தோன்றியது ஆதலால் சந்தர்ப்பத்திற்காக இடத்திற்கு தோதுவாக நான் நடந்து கொண்டேன் அவர் எனது விருந்துக்கு வந்துவிட்டு சாப்பிடாமல் சென்றால் நன்றாக இருக்காதல்லவா ஆதலால் அவரை சமாதானப்படுத்துவதற்காக இந்த வார்த்தையை சொன்னேன் உபய் முனு கலவர் சொல்ற இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை உன்னுடைய முகத்திலேயே ஒரு தெளிச்சியை நான் பார்க்குகிறேன் ஆதலால் எதுவாக இருந்தாலும் நீ உண்மையிலேயே அந்த முகமதை நிராகரிக்கிறாய் என்று சொன்னால் இப்பொழுதே அந்த முகம்மதினுடைய முகத்திலே காரி உமிழ வேண்டும் நீ அவரினுடைய கழுத்திலே கால்கள் பட்டு நசுங்க வேண்டும் கால் கழுத்திலே பட்டு நசுங்க வேண்டும் அப்பொழுது வார்த்தையை நான் நம்புவேன் என்று சொன்னவுடன் அந்த ரோஷம் உணர்வுகளை தூண்டிவிட்டவுடன் இதுதானே பிரச்சனை இப்பொழுதே பார் என்பதாக தன்னுடைய நண்பன் உபையையும் அழைத்துக் கொண்டு அல்லாஹுவின் தூதர் காபாவிலே அமர்ந்திருக்கிறார்கள்

இறை மறுப்பாளர்களிலேயே அதிகம் அல்லாஹுவின் தூதரை தாக்கக்கூடியவனாக இந்த தாக்க மாறிவிட்டார் இந்த புகாரினுடைய அறிவிப்பு அல்லாஹுவின் தூதர் காபாவிலே வலம் வருகிறார் அல்லாஹுவின் தூதரினுடைய கழுத்தை பிடித்து அப்படி துண்டை வைத்து நெருக்கிகிறார் சுத்திக்கிறது எல்லா கண்ணீரோடி ஓடி வருகிறார்கள் அத்தகு துளுப்பி எல்லாம் வார்த்தை ஒரே இறைவனை வணங்க வேண்டும் என்று சொன்னதற்காக அந்த மனிதனை கொலை செய்ய போகிறாயா என்று அபுபக்கரது எல்லா தடுக்கக்கூடிய வரை உங்கள் எல்லோருக்கும் தெரியும் பிராயத்திலேயே அல்லாஹுவின் தூதரினுடைய ஒரு தியாகத்தை நம்ம எல்லோருக்கும் தாய்ப்பாலை போன்று ஊட்டியிருப்பார்கள் அந்த செயலை செய்த அயோக்கியன் யார் என்பதை பாருங்கள் அல்லாஹுவின் தூதர் காம்பாவிலே சுஜூதிலே இருக்கும் பொழுது ஒட்டகத்தினுடைய குடல்களை அல்லாஹுவின் தூதரினுடைய முதுகுக்கு மேலாக தூக்கி போட்டு சுஜூதிலிருந்து தலை உயர்த்த முடியாமல் அல்லாஹுவின் தூதர் சிரமப்பட்ட பொழுது ஃபாத்திமா நாயகி ரவி அல்லாஹு அன்பா சிறு குழந்தையாக இருக்கும்போது தன்னுடைய தகப்பனினுடைய சுமையை தூக்கி விலக்கிக் கொடுத்தார்கள் என்று நாம் எல்லாம் கெட்டுக்கொண்டோமே அந்த வரலாறை சகிள் புகாரில் வருகிறது அந்த அயோக்கியத்தை செய்தவன் இந்த உக்குபா தான் அந்த அயோக்கியத்தனத்தை செய்தவன் இந்த உக்குபா அல்லாஹுவின் தூதர் சுஜூதிலே இருக்கிறார்கள் அபூஜகிலும் உத்துபாவும் ஷெய்பாவும் இந்த உக்குபா அல்லாஹுவின் தூதரனுடைய கையை பிடித்து ஈமானை ஏற்றுக்கொண்ட அன்றைய காலம் அல்லாஹுவின் தூதரனுடைய சபையிலே கலந்து கொண்டவன் நண்பனுக்காகவே அல்லாஹுவின் தூதரை பகைத்தான் என்ற தன்னுடைய நண்பன் என்னுடைய நண்பனுக்கு பிடிக்காத பொழுது எனக்கு அது தேவையில்லை என்பதாக சத்தியம் வந்ததற்கு பிறகும் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகும் ஒரு தவறானவனினுடைய தொடர்பினால் ஒரு தவறானவனினுடைய உணர்ச்சி பெருக்கினால் ஒரு தவறானவன் கொடுத்த அந்த கீ சாவியினால் இவன் எப்படி ஆடுகிறான் பாருங்கள் சகிள் புகாரில் வரும் அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகன் சொல்லதாக காபாவிலே வளம் வந்ததற்கு பிறகு ரெண்டு ரக்காத்துகள் சொல்லுவார்கள் அப்போ அபூஜகில் உத்துபா இந்த உக்குபா உகுபத்தி இவன் டபுஜகில் சொல்வான் இன்னைக்கு எங்கே ஒட்டகம் அறுத்துருக்கிறாங்க இந்த உக்குபா சொல்வான் அங்கே ஒரு வீட்டில் அறுத்துருக்கிறாங்க அப்படி மலக்குடல் ஒட்டகத்தினுடைய குடல் எவ்வளவு கனமாக இருக்கும் இப்போ அபூஜெகில் சொல்வான் இதுதான் சந்தர்ப்பம் உகுபா நீ உண்மையிலேயே முகமதை ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லவா நீ முகமதனுடைய கொள்கையில் இல்லை அல்லவா அதை நிரூபிப்பதற்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பம் அந்த ஒட்டகத்தினுடைய குடலை எடுத்து நீ முகம்மதின் மீதாக போட வேண்டும் உடனே ஒட்டகத்தில் போய் குதிரையில போய் அந்த ஒட்டகத்தினுடைய மல குடல்களை எடுத்து கொண்டு வந்து அலைஹி வஸல்லம் சுஜூதில் இருப்பார் ரசூலாடைய கழுத்தில் போடுவார் பல கிலோ எழுந்திருக்க முடியாது சுஜூதால் அல்லாஹுவின் தூதர் தலையை ஆட்டுகிறார்கள் அப்படியே மூச்சு முட்டுகிறது புகாரில் வரும் அப்படி கை கொட்டி சிரிப்பானிதே இந்த உஹுபார் அபுஜகில் பார்த்தாயா நான் அவரினுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இப்பொழுதாவது நீ நம்புகிறாயா என்னுடைய நண்பன் உபையினுடைய கொள்கையில் தான் நான் இருக்கிறேன் என்றோ ஒரு நாள் அவர் மயக்கிவிட்டார் என்பதற்காக என்னையும் நீங்கள் அவரையோடு இணைத்து தப்பாக பேசினீர்களே பாருங்கள் உங்களில் யாருக்கும் இல்லாத துணிவு எனக்கு இருக்குகிறது என்பதாக உகுபா தன்னுடைய அந்த அயோக்கியத்தனத்தை நிலைநாட்டுவதற்காக அவ்வளவு பெருமைப்பட்டார் அப்பொழுதுதான் அல்லாஹ் அபுல்லாலின் இறக்கி நான் இந்த வசனத்தை يوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا محمد صلى الله عليه وسلم كلام غاديرهل اكرم كارن انياي كارن كايغلي كديت توبا كودي ور உங்களை ஒரு நாள் பின்பற்றி இருக்க வேண்டும் என்று கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு நாள் உண்டு ரசூலே உங்களினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகும் கூட யாரோ ஒருவனினுடைய தவறான பேச்சை கேட்டு இன்றைக்கு ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த உக்குபாவிற்கும் ஒரு நாள் வரும் அன்றைய தினத்திலே உங்களை பின்பற்றி இருக்க வேண்டும் என்பதாக கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு நாள் வரும் எந்த நண்பனினுடைய பேச்சை கேட்டு உங்களை ஏற்றுக்கொண்டு புறக்கணித்தானோ ஒரு நாள் இப்படி சப்தமிடுவான் இந்த உபயுன் எடுத்திருக்க கூடாதே என்னையும் வலிகெடுத்தான் அவனும் வழிகெடுத்தான் அவனும் நான் என்னையும் வழிகெடுத்து விட்டானே என்பதாக ஒரு நாள் வரும் அல்லாஹுவின் தூதரே என்று அல்லாஹ் படுத்தக்கூடிய விதமாக இந்த வசனங்களை அல்லாஹ் இறக்கினார் இந்த வரலாறு நமக்கு தரக்கூடிய பெரிய பாடம் படிப்பினை காலத்தின் நட்பு என்பது ஆக மிக முதன்மையானது நல்ல நண்பர்களை அதை தண்டி அலை பல சகோதரர்கள் ஒழுக்கமானவர்கள் நல்லவர்கள் தவறு செய்ய தெரியாதவர்கள் ஆனால் போன்று பல இயற்கை நல்ல குணங்கள் இருக்கத்தான் செய்யும் ஆனால் ஹலப்பை போன்ற சில தவறானவர்களினுடைய தொடர்பு கிடைப்பதனால் அவனை விட அயோக்கியர்களாக இவர்கள் மாறிவிடுகிறார்கள் அந்த விருந்து உபச்சாரம் செய்யக்கூடிய நல்ல குணம் இருந்தது பிற மனிதர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்கக்கூடிய குணம் இருந்தது அல்லாஹுவின் தூதரினுடைய தாவத்தை எதிர்க்கக்கூடிய குணம் அவனிடத்தில் இல்லை ஆனால் அவன் உயிராக நேசித்த அந்த நண்பன் உபயபு இருக்கிறானே இதற்கு மாற்றமாக இருந்ததினால் அவனோடு நட்பு பாராட்டியதினால் விளைவு என்ன உபயபு விட கட்டவனாக உக்குபா மாறிவிட்டான் குர்ரானில் சபிக்கக்கூடிய அளவிற்கு அவனினுடைய யோக்கியத்தனத்தை அவனினுடைய அயோக்கியத்தனத்தை குர்ஹானில் அல்லாஹ் சபிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அபுல்லின் என்றைக்கும் ஒட்டகத்தினுடைய மலக்குடலை போட்டு எழுந்திருக்க முடியாமல் பட்ட கஷ்டத்தை இன்று நினைத்தாலும் கண்கள் கலங்கும் என்று சொன்னால் இந்த அயோக்கியத்தை செய்தவன் ஒக்குபாவாக மாறியதற்கு காரணம் அவன் தேர்வு செய்த ஹலஃப் என்ற ஒரு கெட்ட நண்பன் இவர் தண்ணி அடிக்க மாட்டார் இவர் மதுபானம் அருந்த மாட்டார் இவர் சிகரெட் அடிக்க மாட்டார் இவர் படம் பார்க்க மாட்டார் இவர் அரசாங்கத்தை ஏமாற்றக்கூடிய தொழிலிலே ஈடுபட மாட்டார் ஆனால் இவர் நட்பு பாராட்டக்கூடியவர் இவரினுடைய நண்பன் சில தவறுகளை செய்பவனாக இருப்பான் காலப்போக்கிலே நண்பனை விட மிக கெட்டவராக இவர் மாறிவிடுகிறார் அதைத்தான் இந்த வரலாறு சொல்கிறது நபிகள் நாயகம் சொல்லலாகும் அனைவர் சொல்லம் அவர்கள் கூறுவார்கள் உங்களில் ஒரு மனிதர் அல் மர் உ அல் அதீனி ஹலீ உங்களது நண்பன் எந்த கொள்கையில் இருக்கிறானோ அந்த கொள்கையில் தான் நீங்கள் இருப்பீர்கள் பல் எந்தோர் அ அதுக்கும் மை நண்பர்களை தேர்வு செய்வதற்கு முன்பாக கொஞ்சம் ஆய்வு செய்து நண்பர்களை தேர்வு செய்யுங்கள் கஷ்டத்திற்கு உதவுபவர்கள் அல்ல நண்பர்கள் நாம் நினைத்த பொழுது நம்மை அல்ல நம்முடைய நண்பர்கள் நமக்கு தேவையான பொழுது நமக்கு தோல் கொடுப்பவர்கள் மட்டும் நண்பர்கள் அல்ல நம்முடைய ஈமானை சரி காணக்கூடியவர்கள் எங்கேனும் நாம் சருகும் பொழுது நம்முடைய இடுப்பு தண்டை பிடித்து கொண்டு நரகத்தில் விழாமல் நம்மை காக்கக்கூடியவர்கள் உண்மையான நண்பர்களாக இருக்கும் ரசூலுல்லாஹி இசல அல்லாஹு அலை வசல்லாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட திருமறை குர்ஆனில் அல்லா சொல்வான் நாளைக்கு மறுமையில் எந்த நண்பனும் எந்த நண்பனையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டான் இல்லல் முத்தகோன் இரையச்சமுடைய நண்பர்கள் மட்டும் நாளைக்கு தங்களினுடைய நண்பர்களை தேடிக்கொண்டிருப்பார்கள் என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் பேசக்கூடிய இந்த வார்த்தை ஹசன் பசரி என்ற ஒரு பெரிய மார்க்க அறிஞர் இந்த வசனத்திற்கு விளக்கம் கொடுப்பார்கள் நாளைக்கு மறுமையில் ஒரு மனிதன் சொர்க்கத்திற்குள்ளாக நுழைந்து விடுவார் அவன் சொர்க்கம் நுழைந்ததற்கு பிறகு ஆனால் அந்த மனிதனினுடைய முகத்தில் சொர்க்கத்திற்கு நுழைந்ததற்கான எந்த சந்தோஷமும் இருக்காது ஏதோ ஒரு சோகம் இனம் தெரியாத புரிய முடியாத ஒரு சோகம் அல்லாஹ் கேட்பான் ஏன் நீ சோகமாக இருக்கிறாய் இந்த சொர்க்கத்தில் உனக்கு என்ன குறை இந்த சொர்க்கத்தில் உனக்கு என்ன குறைவு இருக்குகிறது மனிதன் கண்ணீரோடி சொல்வான் வாழும் காலத்தில் எனக்கு ஒரு நண்பன் இருந்தான் எல்லா இன்பத்தையும் நான் தான் ரசித்தேன் எல்லா துன்பத்தின் பொழுதும் எனக்கு முதுகுத்தண்டாக இருந்தவன் நான் இல்லாத பொழுது எனது குடும்பத்திற்கு அரணாக இருந்தவன் அந்த மனிதன் வாழும் காலத்திலேயே இன்பங்களை அவனை விட்டு நான் ரசித்ததில்லை நானும் அவனும் இணைப்பிரியாத நண்பர்களாக இருந்தோம் ஆனால் இந்த சொர்க்கத்தில் இப்பொழுது அவனை காணவில்லை அல்லாஹ் அப்துல் ஆலமின் சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் ஒரு திரை மட்டும்தான் நாம் தேர்வு செய்யக்கூடிய நண்பர்கள் தவறி அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும் இந்த சப்தம் கேட்கக்கூடிய அனைவரையும் அல்லா பாதுகாக்கட்டும் நரகத்தினுடைய ஜுவாலைகளில் விழுவதல்ல நரகத்தினுடைய வாடை கூட நம் மீது படாமல் நல்லா நம்மை பாதுகாக்கட்டும் ஒரு கால் நரகம் நுழைந்தாலும் கூட எப்படிப்பட்ட நண்பர்களை நாம் தேர்வு செய்திருக்க வேண்டும் பாருங்கள் அந்த மனிதன் சொல்வான் வாழும் காலத்தில் மிக நல்ல ஒரு மனிதனோடு நான் நட்பு பாராட்டினேன் எப்பொழுதும் அவனோடி தான் இருந்த இனப்பிரியாமல் இருந்தும் எல்லா இன்பங்களையும் எல்லா துன்பத்தையும் அவனோடியே கடந்து சென்றவன் எல்லா சிரிப்பும் அவனோடி தான் எல்லா கண்ணீரும் அவனோடி தான் ஆனால் இந்த சொர்க்கத்தில் இவ்வளவு இன்பமான இந்த சொர்க்கத்தில் நண்பன் இல்லாமல் இந்த சொர்க்கத்தினுடைய இன்பங்களை எப்படி ரசிப்பது அல்லாஹ் நரகத்திற்கும் சொர்க்கத்திற்கும் ஒரு திரை மற்றும் அந்த திரையை உயர்த்துவான் யாரோடு இவன் நட்பு பாராட்டினானோ அந்த உயிருக்கு உயிரான நண்பன் நரகத்தில் கிடப்பான் ஏதோ ஒரு தவறுக்காக அல்லாவனை நரகத்திற்காக தீர்ப்பளித்திருப்பான் உடனே இந்த மனிதன் நல்லா பேசுவான் நீ இப்பொழுது என்ன செய்யனால் உனக்கு இப்பொழுது என்ன செய்தால் நீ மகிழ்ச்சி அடைவாய் இந்த சொர்க்கத்தினுடைய இன்பத்தை உன்னால் எப்பொழுது ரசிக்க முடியும் சுவைக்க முடியும் அல்லாகுவே வாழும் காலத்தின் நண்பனாக இருந்த அந்த மனிதன் இப்பொழுது இந்த சொக்கத்திலும் எனக்கு நண்பனாக கிட்டினால் அவனோடு சேர்ந்து இந்த சொக்கத்தினுடைய இன்பங்களை நான் மலையாக ரசிப்பேன் அல்லாஹ் அல்லாஹர் அப்புள்ளாலமீன் வானவர்களுக்கு கட்டளையிடுவான் இவனினுடைய நண்பனை நரகத்திலிருந்து மீட்டெடுங்கள் நரகவாசிகள் எல்லோரும் கேட்பார்கள் உங்களுக்கு இறை தூதர் மஹமது சொல்லபா அலைகுஸ்வன் சிபாரிசு செய்தாரா இந்த மனிதன் சொல்வான் இல்லை உங்களினுடைய தாய் தந்தைகள் சுகதா ஷகீதுகளா அவர்கள் உங்களுக்கு சிபாரிசு செய்து நரகத்திலிருந்து மீட்டுக் கொண்டு போக போகிறார்களா இல்லை உங்களது ரத்த பந்தங்களில் யாரேனும் உங்களுக்காக செய்து செய்திருக்கிறார்களா இல்லை அப்படியானால் எப்படி நீங்கள் நரகத்திலிருந்து வெளியே செல்கிறீர்கள் சொல்வான் எனக்கு உலகத்தில் நண்பன் இருந்தான் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய சத்தியத்தை உரத்து பேசக்கூடிய நான் தவறு செய்யும்போது எனது இடுப்பை பிடித்து பாதுகாக்கக்கூடிய ஒரு நண்பன் உண்டு அந்த நண்பன் எனக்காக சொக்கத்தில் சிபாரிசு செய்தான் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் ரபுல்லாலமே இப்பொழுது என்னை நரகத்திலிருந்து வெளியே அனுப்புகிறான் என்ற மனிதன் சந்தோஷத்தோடு நரகத்திலிருந்து வெளியே வருவான் அவன் நண்பனோடு அவனை இணைத்து வைப்பான் அந்த இருவரும் சேர்ந்து சொர்க்கத்து இன்பங்களை மகிழ்ச்சியாக சுற்றி பார்ப்பார்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான் என்று சொன்னார் குர்ஆனினுடைய வார்த்தை அல் இல்ல நாளைக்கு மறுமையில் எல்லா நண்பர்களும் பிரிந்து விடுவார்கள் ஆனால் இறையச்சமுடைய அந்த நண்பர்கள் மட்டும் நாளைக்கு மறுமையில் பிரிய மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறானே ஆனால் நண்பான உறவுகளே வாலிபர்களே சகோதரிகளே நீங்கள் பழகக்கூடியவர்கள் சரியானவர்களாக இருக்க வேண்டும் நீங்கள் யாரோடி பழகுகிறீர்கள் என்பதை கொஞ்சம் ஆய்வுக்கு உட்படுத்துங்கள் அவர்கள் ஹராமிலோயோ அல்லது தவறான தொடர்பில் இருக்குமையானால் நிச்சயம் அதனுடைய பாதிப்பு ஏதோ ஒரு விதத்தில் நம்மையும் தாக்கும் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக நாம் சரியானவர்களாக இருக்க வேண்டும் உக்குபா நல்லவனாக இருந்தும் அவன் தேர்வு செய்த உபை கெட்டவனாக இருந்ததினால் விளைவு அவனை விட கெட்டவனாக உகுபா மாறிவிட்டான் என்று குர்ஆன் பதிவு செய்யும் என்று சொன்னால் நாம் தேர்வு செய்யக்கூடியவர்களில் மிகச்சரியானவர்களை தேர்வு செய்ய வேண்டும் வெறுமனையாக சிரிப்பதற்கும் நம்முடைய பொருளாதாரத்தை தந்து உதவுவதற்கு மட்டுமல்ல உண்மையான நண்பர்கள் உண்மையான நண்பன் என்பவன் சத்தியத்தில் இருக்க வேண்டும் நம்மை திருத்த வேண்டும் நாம் தவறு செய்யும் பொழுது நமது இடுப்பை பிடித்து நம்மை சுட்டிக்காட்டக்கூடிய நரகத்தில் இருந்து என்னை மீட்டெடுக்கக்கூடியவனைத்தான் நான் இந்த உலகத்தின் நண்பனாக தேர்வு செய்ய வேண்டும் என்பதற்கு இந்த ஒரு செய்தி ஒரு பெரிய ஆதாரமாக இருக்கிறது நாம் எவ்வளவு நல்லவர்களாக இருந்தும் நாம் தேர்வு செய்பவர்கள் உபையை போன்று கெட்டவர்களாக இருந்தால் வரலாற்றில் மிகப்பெரிய இழிவு நமக்கு இருக்கிறது என்பதற்கு இந்த வரலாற்று பின்னணி ஒரு பெரும் சான்றாக இருக்கிறது இன்ஷா அல்லா நாளைய தினம் இதுபோன்று நெகிழ்வூட்டக்கூடிய மற்றும் ஒரு குர்ஆனிய வசனமும் அது தரக்கூடிய வரலாற்று பின்னணியையும் நாம் நாளைய தினம் பார்க்கலாம் வாகிருதாவானா அலமது இல்லாஹி ஆலமீன் அலாம் வரைக்கும் வரமத்தி வர